அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, alayakadhambam நிகழ்ச்சியில் நீண்ட நாட்களாக எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் உங்களிடம் இருந்தேன். இன்றைய தேதியிலிருந்து ஆலய கதம்பத்தில் அரிய வகை சக்தி பீடங்களை பற்றி கூற இருக்கின்றோம். ஏற்கனவே சொன்னது போல் நாம் குறிப்பிட்டது 51 சக்தி பீடங்கள். அந்த 51 சக்தி பீடங்கள் முடிந்துவிட்டது. அதைத் தொடர்ந்து உன்னதமான 35 சக்தி பீடங்கள் இருக்கின்றன. முதல் வரிசையாக வேதாரண்யம், தமிழ்நாட்டில் உள்ள வேதாரண்யம் என்ற ஆலயத்தை பற்றி கூற இருக்கின்றோம். இந்த வேதாரண்யம் சுந்தரி பீடம் என்று வழங்கப்படுகிறது. தேவார பாடல் பெற்ற 274 தலங்களில் இது 189வது தலம். காவிரி கரையில் 125வது தலம். நாகப்பட்டினத்திலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தலப்பெயர் வேதாரண்யம். திருமறைக்காடு, சத்தியகிரி, ஆதி சேது, தென் கைலாயம், ஞானபூமி. இவ்வளவு பேர். இதெல்லாம் பழைய பேர். இதெல்லாம் இப்ப எல்லாம் மருவி வேதாரண்யங்கிற பேர் மட்டும் நிலைக்குது. இங்க இருக்கும் சிவன் பெயர் வேதவனநாதர், மறைக்காட்டீசர், திருமறைக்காடர். இந்த மூன்று பெயருடன் இங்கு திகழ்கிறார். அம்பாள் பெயர் வேதவன நாயகி, வீணாவாத தூஷணி, யாழை பழித்த மொழி அம்மை. எல்லாம் தமிழ், எவ்வளவு அழகா இருக்கு. தீர்த்தம் வேதாமிர்தம், வேத நதி அதான் கடல், மணிகர்ணிகை, தலமரம் வன்னிமரம், சக்தி பீடம் சுந்தரி பீடம். வேதாரண்யம் விளக்கு அழகு என்று பெயர் பெற்றது. ஏனென்றால் இங்கு உள்ள கர்ப்பகிரகத்தில் முழுவதும் விளக்குகளால் தினமும் எரியும் வண்ணம் இருக்கின்ற தலம். விளக்குகளாக அலங்கரிக்கப்பட்டு, சாதாரணமாக கர்ப்பகிரகத்துல விளக்காக தான் இருக்கும், இங்கு முழுவதும் விளக்குகளாக ஜொலிக்கும், பார்க்க கண்கோடி வேண்டும். விடங்க தலங்களில் 7இல் 1 சப்த விடங்கள் வேறு. சப்த விடங்க தலங்கள், அதில் 7இல் 1. மரகத திருமேனி புவனி விடங்கர். இந்த விடங்க பேர் வந்து புவனி விடங்கர். நடனம் வந்து அம்ச நடனம். விடங்கருக்கு காலை மாலையில் அபிஷேகம் நடைபெறுகிறது. 7 திருமுறைகளில் இத்தலம் பாடப்பட்டுள்ளது. ரிக், யஜுர், சாம, அதர்வன 4 வேதங்கள் சுயம்பு லிங்கமாக விளங்கும் வேதநாயகரை 4 வேதபதி என்ற தலத்தில் தங்கி புஷ்பவனம் என்ற இடத்தில் பூத்த பூக்களை பறித்து சிவனை பூஜித்து வந்தனர். இந்த தலத்தை வழிபட்டவர்கள் ராமர், அகத்தியர், முசுகுந்த சக்கரவர்த்தி, கௌதம மகரிஷி, வசிஷ்டர், நாரதர், பிரம்மர், மாந்தாதா, இப்படி பல பேர் தரிசித்த தலம். மாசி மகத்தில் மிகவும் சிறப்பாக 29 நாள் விழா இங்கு நடைபெறும். கர்ப்ப கிரகத்தின் பின் சுவரில் சிவபார்வதி கல்யாண கோலம். அகத்தியருக்கு சிவபார்வதி கல்யாண கோலம் காட்டிய தலம் இது. ஏன்னா அவர் அங்க போய் பார்க்க முடியாது. அகத்தியர் படம் ஒன்று பார்த்தீங்கன்னா தெரியும், சீர்காழி கோவிந்தராஜன் நடித்த படம். நான் அங்கே வர முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே வரதுக்குள்ள கல்யாணம் முடிஞ்சிடும். அது உடனே இவருக்கு உனக்கு தென்புறமாகவே நான் வந்து உனக்கு கையில காட்சி தரேன், கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு சிவன் சொல்லுவார். அந்த மாரி சிவபார்வதி கல்யாண கோலம் காட்டிய தலம் கர்ப்பகிரகத்தின் பின் சுவரிலேயே தரிசிக்கலாம். இவருக்கு தினமும் சந்தன காப்பு, சந்தன பிரசாதம் பெறலாம். இங்குள்ள சரஸ்வதி கையில் வீணை இல்லை. அம்பாள் பெயர் வீணாவாத விதூஷணி. இது ஒரு வித்தியாசமான பேர். சக்தி பீடம், சுந்தரி பீடம் பார்த்தோம். நடராஜ சபைக்கு தேவ சபை என்று பெயர். ஆதிராமர் இங்கு வந்து அணை கட்டி இலங்கை சென்று ராவணனை வென்றார். மீண்டும் வந்து சிவனை வழிபட்டு பிரம்மஹத்தி தோஷம் தீர்த்தார். பிந்தைய ராமரும் ராமேஸ்வரம் மட்டும் அல்லாது இங்கும் வந்து பிரம்மஹத்தி தோஷம் களைந்தார். இதனாலதான் ஆதி சேது என்கிறார். நீங்க ராமேஸ்வரம் போய் பித்திருக்காரியம் அந்த இதெல்லாம் வந்து பண்ணாம விட்டா கூட நீங்க இந்த இடத்துக்கு வந்து பித்திருக்காரியங்கள்லாம் பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. 100 மடங்கு பலன் உள்ளது என்று சொல்லியிருக்கிறார். கர்ப்பகர விளக்கு திரி நீண்டு எண்ணெய் குடிக்க முயன்ற எலி மூலம் விளக்கு நன்கு எரிந்ததால் பின்னே மகாபலியாக அவதரித்ததாம். எலி கர்ப்ப கிரக திரிய, திருவிளக்கு திரிய எண்ணெயை குடிக்கிறதுக்கு முயன்றது. விளக்கு நன்கு எரிந்ததால் அது குடிக்கும் போது விளக்கு நீண்டுடுச்சு, பின்னே மகாபலியாக அவதரித்தார். இதுதான் பெரிய விஷயம். ராவணன் வழிபட்ட வீரகத்தி பிள்ளையாரையும் இங்கு தரிசிக்கலாம். இப்படி பல அதிசயங்கள் நிறைந்தது. ஆதிசேது வேதாரண்யத்திற்கு 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. வேதாரண்யத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. கடற்கரையை வேதாரண்யத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது ஆதிசேது. இதில் ஸ்நானம் செய்தால் ராமேஸ்வர கடலில் ஸ்நானம் செய்த பலன் 100 மடங்கு. பித்திரு தர்ப்பணங்கள் செய்ய உகந்த தலம். சம்பந்தர் 4 பதிகமும், அப்பர் 5 பதிகமும், சுந்தரர் 1 என்று 10 பதிகங்கள் பாடல் பெற்ற தலம். தாயுமான சுவாமிகள் உதித்த தலம். முக்கியமான விஷயம், தாயுமான சுவாமிகள் உதித்த தலம். திருவிளையாடல் புராணம் எழுதிய பரஞ்சோதி முனிவர் உதித்த தலம். இப்படி பல விஷயங்களை இந்த சக்தி பீடமான வேதாரண்யத்தை நேரில் கண்டு சிவபக்தர்கள் தரிசித்து சிவன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.